எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஈரோட்டுக்கு வந்திருக்கோங்க. இன்னைக்கு அக்காலாம் சேர்ந்து நமக்கு என்னமோ சமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏனுங்கக்கா என்ன சமைக்க போறீங்க?
முழு கோழியை வச்சு பிரியாணி செஞ்சு சமைக்க பாருங்க.
இன்னைக்கு முழு கோழியை வச்சு பிரியாணி செஞ்சு போறோங்க.
அக்காலாம் சேர்ந்து நமக்கு வந்து பிரியாணி சமைச்சு தர போறாங்களா? அது வந்து நமக்கு வந்து முழு கோயில வந்து பிரியாணி சமைச்சு தர போறாங்களாங்க. அது வந்து சமைச்சு தரலாமாக்கா? எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு.
வாங்க போய் பண்ணலாம் வாங்க.
ஆ வாங்க, நல்லா சூப்பரா உங்க ஊர் ஸ்டைல செஞ்சுதாங்கக்கா.
பிரமாதமா பண்ணி தரோம்.
பசிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கக்கா போயிட்டு இருக்கீங்க?
பிரியாணி செஞ்சு போற போறோம் தம்பியோ.
இங்க இருந்து எவ்வளவு தூரம் போகணும் செய்யறதுக்கு?
கொஞ்சம் தூரம் தான் தம்பியோ.
கொஞ்சம் தூரம் தானா?
ஆமா தம்பியோ, போலாம் வாங்க தம்பி.
வாங்கக்கா. கோழி அலச போறோமுங்க. இது கோழி உள்ள இருந்தாலும் பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணி நல்லா எடுத்துட்டு வந்துட்டாமுங்க. இதை வந்து தண்ணி ஊத்தி அலச அலசுனா போதுமுங்க. எங்க இவங்க பேசுற தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது வந்து கொங்கு தமிழாங்க அது பேரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அப்படியே பேசுறேமுங்க. கோழி வந்து பாத்தீங்கன்னா அலச போறோமுங்க. இப்ப வந்து உள்ள இருக்கிற குடல்லாம் எடுத்துட்டாச்சுங்க. இது வந்து தண்ணியை ஊத்தி அலசுனா போதுமுங்க. அதானக்கா?
ஆமா ஆமா.
ஊத்துங்கக்கா தண்ணிய. எதுல ஊத்த போறீங்க? நல்லா ஊத்துங்கக்கா, ஊத்துங்கக்கா. ஒரு கோழியும் ரெண்டு கிலோ இருக்குமுங்க.
தம்பி நல்லா இருக்கு.
இன்னொரு கொண்டு போயிடுறாங்க.
ஆமாங்க தம்பி, நீட்டா வந்துரும்.
வந்துருமா? அக்கா விடுங்கக்கா, வாங்கக்கா.
குங்கும பூவா? இல்லப்பா, நட்சத்திர பூ. அது
நட்சத்திர பூவில பாக்கு தட்டு இன்னும் எடுப்பா பாப்பா.
அது கடைசியா இது ஏனுங்க பாக்கு தட்டு எடுங்க. இந்த பட்டை வேண்டாம்,
சாக்குல பாரு, அரிசி அரிசி சாக்குல எந்த பட்டை வேணும்?
இந்த பட்டை வேண்டாம்.
சின்னதா இருக்கும் பாரு.
இங்க கொட்டிட்டு
சின்னதா வேணுங்களா?
வெங்காயம், பச்சை மிளகா, அது மட்டும் பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறம் வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நெய் கூட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி என்னென்னமோ இருக்கு. அந்த சைடில் அரிசி, பாஸ்மதி ரைஸ் இருக்குது.
எனக்கு பச்சை மிளகாயா
யார் உங்களுக்கா?
அதிகமா தேவை பிரியாணி.
சொல்றது எப்படின்னா முன்னாடி வந்து அந்த சைடு
வெங்காயம் வந்து
இப்படி வச்சுட்டீங்க.
காலை கொஞ்சம்
எல்லாமே வா. கொஞ்சம் அப்படியே தெரிச்சு
உங்களுக்கு என்ன பண்ணோம்?
பாருங்க என்ன
கிளம்புறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல்லையா நிறைய இருக்குதுங்க.
போறது
சொன்னங்காட்டி எங்க என் பிள்ளை இப்படி சொல்லாதே.
தயிர் பச்சடி ஒன்று இல்ல இல்ல
அவங்க உண்டு. பிரியாணிக்கு நம்மளே மசாலா வறுத்து எடுத்து அரைச்சு எடுத்துக்க போறோங்க.
மல்லி, வரமிளகாய்,
என்ன கொட்டுங்க
பட்டை,
கிராம்பு,
சீரகம், மிளகு,
மொக்கு, கசகசா,
பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, பத்திரி, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிக்காய், ரோஸ்.
ஆயிரம் எடுக்கலாம். இருக்குது இருங்க மசாலா.
மசாலாவை நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சுக்கலாங்க.
சின்ன வெங்காயம் மாமா.
நம்ம வந்து பிரியாணி செய்யறது வந்து கோழி வந்து முழுசா நம்ம போட போறோம். அது வந்து அப்படியே நம்ம போட்டோம்னா மசாலா உள்ள வந்து இறங்காது. அதனால சொல்லிட்டு கோழியில நல்லா கீறி விட்டுக்கலாம், மசாலா நல்லா உள்ள இறங்கும். தனிமா எடுத்துக்க.
வெங்காயம் தட்டி எடுத்துக்கலாம்.
சாப்பிட்டேன்.
வளர்க்கறதுன்னு தெரியுங்க, மக்காச்சோளம் தாங்க. கேமராமேன் கொடுங்க. Cameraman cameraman.
பாத்திரத்துல மண் இருந்தா கழுவுறதுக்கு கழுவுவாங்க. நீங்க மண் எடுத்து பாத்திரத்துல பூசுறீங்களே, எதுக்கு?
சீக்கிரம் விளக்குனா சீக்கிரம் கறி எல்லாம் போயிரு. ஏன்னா விளக்குறது நாங்க தானே, அதனால விளக்குறது.
சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கறி பிடிச்சதுன்னா விளக்கறதுக்கு ஈஸியா இருக்குன்னு செய்றீங்களா?
ஆமா. ஆ.
சரி சரி சரி. அப்ப பிரியாணி செய்யறதுக்கு என்னென்னக்கா ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க?
தயிர், தக்காளி, பெரிய வெங்காயம், அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை, நெய், பச்சை மிளகாய், அரைச்ச பிரியாணி மசாலா, சின்ன வெங்காயம் அரைச்சது, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பிரியாணி தழை, பட்டை கிராம்பு,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மசாலா வகை. பட் ரெண்டு மணிக்கு சாப்பாடு தரேன், மூணு மணி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்பதான் செஞ்சு தருவீங்க?
இப்படிங்கிறதுக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாங்க தம்பி.
இது இது இதோட நாலு தடவை சொல்லிட்டேன் இப்படி இப்படின்னு.
சூப்பே பரவாயில்ல பரவாயில்ல தம்பி, இப்படிங்கிறதுக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாம் ஒரே நிமிஷத்துல.
சரி சீக்கிரம் செய்யுங்க வாங்க.
சுத்தமான கடலெண்ணெய்,
நறுக்கிய வெங்காயம்,
நறுக்கிய பச்சை மிளகாய்,
நெய் ஊத்திக்கலாம்,
அரைச்ச சின்ன வெங்காயம்,
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்,
புதினா, கொத்தமல்லி தழை,
வறுத்து அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். தயிர்,
நறுக்கிய தக்காளி.
என்ன சொன்னதுக்கு அப்புறம் தக்காளி
கீறி வச்ச முழு கோழிய மசாலாவுல அரைக்கிறோம்.
போடுங்க போடுங்க. அங்க இந்த இன்னொரு துடுப்பு வச்சிருப்பீங்க.
அப்படி கரெக்டுங்க அப்படியே
அதை விட்டுருங்க.
மூலையில தூக்கி போடுங்க.
எலுமிச்சம்பழச்சாறு,
தம்பி, ஈரோட்டில் இருக்கேன்டா தம்பி.
தண்ணி.
இந்த பார்த்து சொல்லுங்க.
வந்து கோழி பாத்தீங்கன்னா மசாலாவோட நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கோழியெல்லாம் எடுத்து வைக்க போறாங்களா அந்த அக்கா. ஏன்னா வந்து நம்ம அரிசியை போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒன்னா வெந்ததுன்னா வந்து கோழியில இருக்கிற கறியெல்லாம் உடஞ்சி பிரியாணியோட கலந்துரும். அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு தம் போடும்போது திரும்ப எடுத்து வைக்க போறாங்களா, அப்படிதானக்கா?
ஆமாங்க அண்ணா, அப்படித்தான்.
ஆ சரிங்க, இப்ப எடுத்துடலாமா?
எனக்கு எனக்கு
ஆ எடுத்துடலாம். மேலே ஏறி படுத்துட்டு குதிரையில போற மாதிரி
இந்த சைடு பார்த்தாலே தெரியும்
தலைய தலைய
நல்லா தலையாட்டுது.
கோழி வெந்ததுனால அந்த உள்ள இருக்கிற எலும்புலாம் தெரியுது நமக்கு.
தெரியுதா? என்னடா கோ என்னடா கோழி அதுல டான்ஸ் ஆடுது?
குதிரையில போற மாதிரி இருக்குது.
டேய் என்னைய
குதிரை வந்து தலையாட்டிட்டு இருக்குது.
கோழி முட்டை விட போகுது.
முழு அப்படி போடுங்கம்மா, அது வேற எதுவும் இல்ல.
வச்சிருங்க.
வெங்காயத்தை வெங்காயம் தான் வருது.
தம் போடுறப்ப வெந்துக்கு அளவுக்கு வெந்துட்டு
பாருங்க பாருங்க, கறி உங்களுக்கு மேல
இதுக்கு மேல இதை போட்டோம்னா என்ன ஆகும்னா உடஞ்சிரும்.
நல்லாவே வெந்துருச்சு. இப்பவே தலை கீழே வந்து ஊற வச்ச பாஸ்மதி அரிசி
தண்ணியை வடிகட்டி போட்டுக்கிறாங்க. அப்படி அரிசி எல்லா சைடும் தலை
எதுக்கு?
இருந்துச்சு.
இது பிடி பிடிக்குதுடா.
கோழியில உள்ள போட்டுடலாம்.
ம், தண்ணி அதுல இருக்கு.
ஊத்துக்கு
கொத்தமல்லி, புதினா.
ஆ கீழே இறக்கி வச்சு போடுமா? நம்ம தான் வைப்போம் அதுல.
பரவாயில்ல அல்லுங்க.
இது போட்டு வந்தோமா கயிறு இருக்கும்.
இலையும் போடணும்.
இதுவா இதுவா
ஐயோ அந்த கிரேவி உள்ள இருக்கு. அப்படியே சூடு
புடி தம்பி.
உன்னை அப்படியே தூக்கி அப்படியே
பிச்சைக்கு அக்கா
காக்கா பொறுமையா தூக்கி அந்த போட்டா
இல்லையா?
கூட ஊதுனா அது போய் நாங்க எப்படி சாப்பிடுறது?
வழி வந்துருப்பது.
சமைச்ச பிரியாணியோட வாசனை அப்படியே கம கம கமன்னு வீசுதுங்க. இப்ப எடுத்து நம்ம சாப்பிட எப்படிக்கா டேஸ்ட் வரும்?
எப்படி என்ன டேஸ்ட்? ஐயோ அந்த
அண்ணா, நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி தின்னீங்களா?
ஆமா, நான் இலை போறதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்டேன்.
கேமராமேன் ஒரு லெக் பீஸ் சாப்பிட்டாரு.
அப்படி
ஏமாத்திட்டீங்களா?
அது
இலை இலை.
கிளிஞ்சலை கொண்டு வந்து ஓடுற பயங்கரமான ருசியா இருக்கு. வேற நிக்கிறீங்களா?
நண்பர்களே, நம்மளோட ஈரோடு அக்கா பாத்தீங்கன்னா வந்து வில்லேஜ் சூப்பர் குக்கிங் அக்கா எல்லாரும் சேர்ந்து நமக்கு வந்து பிரியாணி செஞ்சு கொடுத்துருவாங்க. சிக்கன்ல அது முழு கோழியை பிரிச்சு கொடுத்தாங்க. நான் லெக் பீஸ் மட்டும் போதும்னு பிச்சு எடுத்துக்கிட்டாங்க. பாருங்க, எல்லாரும் வருஷம் உட்காந்து சாப்பிடுறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்ல போறோம்.
தம்பி, எங்க சமையல் எப்படி இருக்குது?
அருமையா இருக்குக்கா. ஆஹா, நல்ல வாசனையா இருக்கு. கறி சுவை வேற லெவலுக்கா. அது நீங்க அரைச்சி போட்ட மசாலாவோட சுவை போல இருக்கு.
நாங்க எல்லா சமையலுக்குமே இப்படித்தான் மசாலா அரைச்சு தான் போடுவோம்.
ம் ம் தெரியுது. நாங்க வந்து அன்னைக்கு வந்து குடங்கள் தானே அரைக்கிறீங்க.
ஆமா,
உண்மையை சொன்னா பிரியாணி வந்து வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அவங்களே மசாலா அரைச்சி சேர்த்ததுனாலதான் இந்த சுவை நினைக்கிறேன். செம்ம டேஸ்டா இருந்தது. அது மட்டும் இல்ல, இவங்க எல்லா வீடியோவுமே பாத்தீங்கன்னா மசாலா வந்து எல்லாமே வந்து அவங்களே சொந்தமா செஞ்சுதான் செய்யறாங்க. அது வில்லேஜ் சூப்பர் குக்கிங் அக்கா வந்து வேற லெவல் வெறித்தனமா செய்யறாங்க. அது வந்து காலையில இருந்து கடுமையான உழைப்புல செஞ்சு நமக்காக பிரியாணி கொடுத்தாங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து நமக்கு எவ்வளவு ஆதரவு தருவீங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்கு தாங்க. அவங்களோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் வந்து வெறித்தனமான சம்பவமா இருக்கும். போய் பார்த்துட்டு அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமைச்சு கொடுத்தாங்க பிரியாணி. பிரியாணியோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா உண்மையிலே அட்டகாசமா இருக்குதுங்க. அது அவங்க சேர்த்து அமைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து வெறித்தனமா இருக்கு. நிறைய இடத்துல நான் போய் சாப்பிட்டுருக்கேன் பிரியாணி, ஆனா இந்த அளவுக்கு வந்து ருசியா இல்ல. நல்லா செம்ம டேஸ்டா இருக்குது. நல்லா பாருங்க. அரிசி
அருமையாக இருக்குங்க பிரியாணி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அங்க போங்க.
மனுஷன் இங்க பாருங்க, அதே போல படத்துல பார்க்கலாம், இங்க யூடியூப்ல பார்க்கலாம்.